ஹாய் மக்களை, எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக செய்ய போகிறேன் அப்படின்னா மாட்டு வாலு சூப்பு. புதுசாக வந்து என்ன பண்ணேன்னா ரெசிபி வேறு மாதிரி கொண்டு போய் செய்யலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தான். நார்மலாக வந்து சீரகப்பொடி மல்லிப்பொடிலாம் போட்டு பண்ணுவேன். இப்போ அது வந்து ஒன்றே ஒன்று தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வால் சூப்பு சுடுறதுக்கு நான் மாட்டு வாலை வந்து நல்லா அவிச்சிட்டேன். அவிச்சு வச்சுட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஆயில் போட்டு பட்டை ஏலக்காய் கிராம்பு சும்மா ரெண்டு ரெண்டாக போட்டுக்கிறேங்க. பட்டை வந்து ஒரு அரை பட்டை போட்டுக்கிறேங்க. வெங்காயம் வந்து ஒரு 1.5 வெங்காயம் வெட்டி ஸ்லைஸாக வெட்டி வச்சுக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு முன்னால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து வெங்காயம், தக்காளி, மல்லி இதெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு இது ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து என்ன பண்ணுங்க, நல்லா வதக்கிட்டு சீரகப்பொடி ஒரு 1.5 கரண்டி வந்து போட்டு அதை இது பண்ணிக்கிறேங்க. நல்லா எண்ணெயிலே போட்டு வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் வந்துட்டு பூண்டு, இஞ்சி பூண்டு அரைச்சது அந்த குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டியில் ஒரு 3 கரண்டி வந்து என்ன பண்ணிக்கிறேங்க போட்டு அதையும் நல்லா ஆயிலில் வதக்கிடுங்க. வதக்கிக்கிட்டு நல்லா அந்த மசாலா வாடையெல்லாம் போகட்டும். அந்த இஞ்சி பூண்டு வாடையெல்லாம் போனதுக்கு பிறகு நீங்கள் இந்த அரைச்சி வச்சுருக்கிறத என்ன பண்ணுங்கள், அந்த இதில் ஊற்றி மசாலாவோடு கலந்துருங்க. கலந்து அதை நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிக்க விட போகும்போது தான் வந்து கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். நல்லா கொதிக்க விட்ருங்க. இப்போ கொதித்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து கேரட்டு தேவைப்படுறவங்க கேரட்டு போட்டுக்கிறோங்க. நான் வந்து கேரட்டு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த கொதிக்கிறதோடு வந்து அந்த மாட்டு வால் என்ன பண்ணுவோம், அவிச்சதை வந்து எடுத்து போட்டுருவோம். அந்த தண்ணியை ஊற்றிடுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. அந்த தண்ணியை ஊற்றி விட்டிங்கன்னா தான் அந்த இது டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா கிளறி கிண்டி விட்டுட்டு ஃபுல்லாக நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு பிறகு இறக்குனீங்க அப்படின்னா ஒரு அருமையான மாட்டு வால் சூப்பு வந்து கிடச்சிரும். மாட்டு வால் வந்து எப்படின்னா நம்மளுடைய பேக் போன் இருக்குல்ல, இடுப்பில் உள்ள அந்த எலும்பு, பின்னால் உள்ள அந்த எலும்பு தண்டு, இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான் இந்த மாட்டு வால். ஆமாம், மாட்டு வால் இது வந்து நீங்கள் அடிக்கடி குடிச்சிங்கன்னா அந்த பேக் பெயின்லாம் போயிடும். இறக்குறதுக்கு முன்னால் என்ன பண்ணுங்கள், பெப்பர் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறங்க. பெப்பர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். மாட்டு வால் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பார்க்குறதுக்கு சுவாசமும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, வாசமும் சும்மா அப்படி தான் இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ணுவோம், ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அழகாக சோத்துக்கு ஊற்றி சாப்பிடுவோம்.
அந்த வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி போட்டதுனால நல்லா கொஞ்சம் வந்து கொவ்வா பிக்கட்டா, அதாவது வந்து கொஞ்சம் கட்டியாக வந்து சூப்பு வந்து இருக்குது. இந்த சூப்பு வந்து அவ்வளோ அருமையாக உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் மக்கள் வந்து என்ன பண்ணுங்கள், beef சாப்பிட்றவங்க நல்லா என்ன பண்ணுங்கள், விரும்பி இந்த மாட்டு வாலை வந்து வாங்கி சாப்பிடுங்க. பேக் பெயின் இருக்கிறவங்க, அதாவதுன்னா அவங்க சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் உடம்புக்கு.